அனைவருக்கும் வணக்கம். விஜய் தன்னோட அரசியல் கட்சி சார்பாக இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரை பக்கத்தில் இருக்கிற பாரபத்தி அப்படிங்கிற ஊரில் நடத்துகிறாரு. அதற்கான ஏற்பாடுகள், அது பற்றிய செய்தியெல்லாம் நிறைய வெளிவந்துக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய கூட்டம் கூடும், 10 லட்சம் பேருக்கு மேலே வருவாங்க, சேர்களே வந்து 1.5 லட்சம் சேருக்கு மேலே போட போகிறாங்க. ஸோ கூடுகிற கூட்டம் வந்து அதை விட ஒரு 6-7 மடங்கு கூட்டம் வரும் அப்படியெல்லாம் பெரிய அளவுக்கு வந்து பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கூட்டம் வரும், அது வராது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே அந்த கூட்டம் எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு அவங்க நிரூபிச்சிட்டாங்க முதல் மாநாட்டில். ஒரு 2 லட்சம் அப்படின்னா கூட வந்து அது பெரிய எண்ணிக்கை தான். நீங்கள் வந்து நான் திரும்ப சொன்னதாக தான் சொல்லுவேன், ஒரு 1000 பேர் ஒன்றா சேர்ந்து நின்னா எப்படி இருக்குன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு 10 பேர் சேர்ந்து நின்னா எவ்வளோ கூட்டமாக இருக்குது, 1000 பேர் நின்னா அது எவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்கும். அதை விட வந்து ஒரு 100 மடங்கு அதிகமாக தொண்டர்கள் கூடும்போது வந்து அது மிகப்பெரிய கூட்டமாக தெரியும். எத்தனை லட்சம் எத்தனை பூஜ்ஜியம் வேணால் போட்டுக்கலாம், 1 லட்சத்துக்கு பக்கத்தில் எத்தனை பூஜ்ஜியம் வேணால் கூட போட்டுக்கலாம். ஏன்னா யாரும் எண்ணி பார்க்க போகிறதில்ல. அதனால் அவர்கள் கணக்குப்படி வந்து எப்படி படத்துக்கு மிகப்பெரிய வசூலை காட்டுறாங்களோ அது போல் கூட்டத்தினுடைய எண்ணிக்கையை வந்து காட்டலாம். அதே போல் நிறைய இளைஞர்கள், இந்த ஸ்கூல் பசங்கள்லாம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது விஜய் பார்க்கிற ஆர்வத்தில். அந்த கூட்டத்தில் வந்து அவங்க செஞ்சிருக்கிற ஏற்பாடுகள் தான் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. ஏற்பாடுகள்னா சேர் போடுறது இல்லை தண்ணி கொடுக்கறது அது இல்லை. ஏன்னா 8 லட்சம் தண்ணீர் பாட்டில்கள் அவங்க ரெடியாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த கூட்டத்தில் வந்து அவர்கள் பயன்படுத்துகிற பேனர்கள், கட் அவுட்டுகள்ல அவங்க வச்சிருக்கிற தலைவர்களின் படங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. காரணம், இவர் என்னுடைய கொள்கை தலைவர்னு சொல்லிட்டு பெரியாரை சொன்னார், ஓகே. அம்பேத்கர் சொன்னார், ஓகே. பெருந்தலைவர் காமராஜர் படத்தை வச்சிருந்தாரு, சரி, சம் எக்ஸ்டெண்ட் அது கூட ஓகேன்னே வச்சுக்கலாம். இவங்க கொள்கை தலைவர்கள் வச்சார்ல. இப்போ புதுசாக வந்து அவர் பேரறிஞர் அண்ணா பற்றியும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றியும் வந்து இப்போ கூடுதலாக வந்து அவங்க முக்கியத்துவம் தராங்க. தங்களுடைய அந்த மாநாட்டு பேனர்களில் கட் அவுட்ல எல்லாம் வந்து எம்ஜிஆர், பேரறிஞர் அண்ணா இந்த இருவருடைய படங்களையும், இந்த கொள்கை தலைவர்களான பெரியார், அம்பேத்கர் அவங்களெல்லாம் கூட விட்டுட்டு ஒரு பக்கம் எம்ஜிஆர், இந்த பக்கம் பேரறிஞர் அண்ணா, நடுவில் வந்து விஜய். அதாவது சிம்பாலிக்கா சொல்றாராம், 67ல வந்து திமுக ஆட்சி பிடிச்சது அண்ணாவால, அதே போல 77ல அதிமுக ஆட்சி பிடிச்சது புரட்சி தலைவரால. அதனால அந்த 2 பேருடைய வழியிலும் வந்து நான் 2026ல அந்த பாணியில வந்து நான் ஆட்சியை பிடிக்க போறேன் அப்படின்னு சொல்றதுக்காக வந்து அவங்க 2 பேருடைய படங்களையும் வந்து அவர் பயன்படுத்தியிருக்காராம். ஆனா இந்த இருவருக்கும் சொந்தம் கொண்டாடுகிற கட்சிகள் இங்க இருக்கு.
ஏன் சொந்தம் கொண்டாடுகிற அப்படின்னு சொன்ன, யார் வேணா அவங்க பேரை பயன்படுத்தலாம், பேரை சொல்லலாம், புகழ் பாடலாம், அதெல்லாம் எந்த தப்பும் இல்லை. ஆனா திமுக அப்படிங்கிற கட்சியை உருவாக்குனது பேரறிஞர் அண்ணா. அந்த கட்சியினுடைய நிறுவனரே அவர் தான், அந்த கட்சிக்கு சொந்தக்காரரே அவர் தான். அதனால அவங்க பேரறிஞர் அண்ணாவுக்கு எல்லா இடத்துலயும் வந்து முதன்மையான இடத்தை கொடுக்குறாங்க திமுகவினர். பேரறிஞர் அண்ணா, கலைஞர், இவங்க இருவரும் தான் வந்து திமுகனாலே அவங்க ரெண்டு பேரும் தான். பெரியாருங்கிறது அவர்கள் கொள்கை தலைவர், அவங்களுடைய தாய் வீடு அது பெரியாருங்கிறது. ஸோ அதனால வந்து பெரியாரை அவங்க பயன்படுத்துறாங்க. அதற்கு சகல உரிமையும் உள்ள ஒரு கட்சி திமுக. அது போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படி பாத்தீங்கன்னா அவர் உருவாக்கின கட்சி அதிமுக, அவர் தான் நிறுவனர். அந்த கட்சிக்கு அவர் நிறுவனராக இருந்தா கூட அண்ணாதான் இந்த கட்சிக்கு மானசீகமா தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வச்சுக்கிட்டார். கடைசி வரைக்கும் வந்து அதிமுக தலைவர் அப்படின்னு அவர் எங்கேயுமே போட்டுக்கல. அந்த பதவியை வந்து அவர் அப்படியே விட்டு வச்சுட்டார். இந்த பதவி வந்து பேரறிஞர் அண்ணாவுக்கானது. அவர் இருந்தாலும் மறைந்தாலும் இந்த கட்சி அண்ணாவினுடைய கட்சி, அண்ணா திமுக. இந்த கட்சியினுடைய தலைவர் வந்து பேரறிஞர் அண்ணா. இதுல வந்து அவர் உறுதியா இருந்தாரு. அதன் பிறகு எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு தலைமை வந்து மாறுது. அதாவது இப்போ ஜெயலலிதா அவர்கள் வராங்க, அவங்களுக்கு பிறகு எடப்பாடி வராரு, இல்ல ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி, இப்படி தலைமைகள் மாறினா கூட தலைவருங்கிற அந்த பொறுப்பை வந்து அவங்க கடைசி வரைக்கும் வந்து எடுத்துக்கவே இல்லை. அந்த தலைவர் என்பது பேரறிஞர் அண்ணா தான் அப்படின்னு அவங்க வச்சிருக்காங்க. அப்போ அண்ணா திமுக யாரை பயன்படுத்தலாம்னா அவங்களும் வந்து பேரறிஞர் அண்ணாவையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் வந்து அவங்க உரிமை கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு வந்து சகல உரிமை இருக்கு அதை சொல்றதுக்கு. வேற யாராவது வந்து அதை பயன்படுத்தினா கூட வந்து அப்செக்ஷன் பண்றதுக்கு இவங்களுக்கு பூரண உரிமை இருக்கு. இப்போ புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி ஆரம்பிக்கும் போது தன்னுடைய கொள்கை தலைவர்ன்ட்டு ஏற்கனவே இருக்கிற கட்சிகளின் தலைவர்களின் பெயர்களை சொல்றதுல தப்பு இல்லை, ஒன்றும் அதை வந்து புகழ்ச்சியா பெருமையா தான் சொல்றாங்க. ஆனா ஒரு அரசியல் களத்துல, அதுவும் குறிப்பா தேர்தல் களத்துல நீ யாரெல்லாம் எதிர்க்கிற, இந்த இரண்டு தலைவர்களையும் நிறுவனர்களாக கொண்ட இரண்டு கட்சிகளையும் நீ எதிர்க்கிற. அப்படி எதிர்க்கிற போது அவர்களுடைய தலைவர்களின் படங்களை உன்னுடைய அரசியல் லாபத்துக்காக நீ பயன்படுத்துவது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த கேள்வியை வந்து யாருமே வந்து புறந்தள்ள முடியாது. இப்போ நீங்க வந்து பேரறிஞர் அண்ணா புகழை போடுற, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழை போடுற, ஓகே. ஆனா நீ எதிர்க்கிறது யார? பேரறிஞர் அண்ணாவோட திமுகவையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அண்ணா திமுகவையும் எதிர்க்கிற. இப்படி எதிர்க்கிற நீயே அவர்கள் படங்களையே வச்சுக்கிட்டு அவர்களை எதிர்ப்பது என்பது எந்த வகையில் நியாயமாகும்? எப்படி வந்து திமுக கொள்கைகளை எல்லாம் காப்பி அடிச்சுட்டு திமுக தான் எங்க எதிரி, அரசியல் எதிரி அப்படின்னு சொல்றாரோ, அதே போல இப்போது திராவிட தலைவர்கள் அவ்வளவு பேருடைய அந்த படங்களையும் பெயரையும் பயன்படுத்தி திராவிட இயக்கங்களையே வந்து அவர் ஏத்துக்கிட்டு இருக்காரு. இது மிக கடுமையான ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. இரண்டு கட்சிகளுமே அதை கடுமையா பார்க்குறாங்க. குறிப்பா வந்து அதிமுக இது வந்து விஜய் அப்படிங்கிற ஒரு நடிகனுடைய அறியாமையினுடைய விளைவு தான் இப்படி வந்து பயன்படுத்துறாரு, இதை நம்ம என்னன்னு சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க இவனை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல, சட்டை பண்ணல, ஆனா இது வந்து மிகப்பெரிய தவறுங்கிறத வந்து அவங்க பதிவு பண்றாங்க. எல்லாத்த விட இன்னொரு பக்கம் என்ன பண்ணியிருக்காரு அவரு, தேமுதிகவுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் விஜயகாந்த் அவருடைய படத்தையும் பெயரையும் கூட இந்த மாநாட்டில் பயன்படுத்துறார். என்ன சொல்லி திட்டுறது அல்லது என்ன சொல்லி விமர்சனம் பண்றதுனே தெரியல. ஏன்னா உண்மையிலேயே அடிப்படை அறிவே கிடையாதா? தேமுதிக அப்படிங்கிறது ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் அவர் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் உருவாக்கின அந்த கட்சியை வந்து நீ களத்துல எதிர்க்கிற அல்லது அந்த கட்சியோட கூட்டணியா என்னன்னு ஒன்றும் சொல்லல. ஆனா அவங்க தலைவரையும் விட்டு வைக்காம உன் மாநாட்டுக்கு இழுத்துக்கிட்டா நீ என்னதான் சொல்ல வர, உன்னுடைய கொள்கை தான் என்ன? ஒரு தனித்துவமான கட்சின்னு எதுவுமே கிடையாது, இது எல்லாத்தோட கூட்டாஞ்சோறு அப்படின்னு சொல்ல வரியா? பெரியார், அண்ணா, கலைஞர் பேரை தான் இன்னும் பயன்படுத்தல, கலைஞர் படத்தை தான் பயன்படுத்தல. அப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், விஜயகாந்த், காமராஜர், எல்லா கட்சியோட தலைவர்களையும் வந்து உனக்கு வந்து கொள்கை தலைவர்கள் அல்லது எனக்கு முன்னோடி இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப இந்த கட்சியிலெல்லாம் களத்துல இருக்கு, அவங்க தேர்தலை சந்திக்கணுமே, அவர்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குல்ல ஒவ்வொரு கட்சிக்கும். அதை எல்லாத்தையும் நீ திருட பார்த்தா என்ன அர்த்தம் அதுக்கு? இது ஒரு திருட்டுத்தனம் தான் அதை சொல்லணும். இது வந்து தலைவர்களுக்கு மரியாதை செலுத்துறது, தலைவர்கள் மேல் உள்ள மரியாதையை காட்டுறது அப்படின்னு அதை எடுக்க முடியாது. முழுக்க முழுக்க விஜயனுடைய திருட்டுத்தனம் அப்படின்னு தான் இதை சொல்லணும். ஏன்னா அடுத்த கட்சியினுடைய கொள்கையை திருடுறது, காப்பி அடிக்கிறது, அடுத்த கட்சி தலைவர்களை அந்த படங்களை திருடி பயன்படுத்துறது, தன்னுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்துறதுங்கிறது முழுக்க முழுக்க ஒரு பச்சை அயோக்கியத்தனம். இது ஒரு குறைந்தபட்ச நாகரிகம், ஒரு குறைந்தபட்ச அறிவு இருக்கிறவங்க கூட வந்து இதை செய்ய மாட்டா. ஆனா விஜய் வந்து டெலிபரேட்டா பண்றாரு, இதை தெரியாம அவர் பண்ணல, இதை டெலிபரேட்டா பண்றாரு. இப்போ விஜயகாந்தை நான் வந்து பெருசா நான் மதிக்கிறேன், என் கட்சிக்கு நான் பயன்படுத்துறேன், என்ன பண்ணுவேன் நீ அப்படின்னு கேட்டா அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, சரி நான் விட்டுறேன், விஜயகாந்த் படத்தை நீ பயன்படுத்து, ஆனா விஜயகாந்த் தான் எனக்கு குரு, விஜயகாந்த் தான் எனக்கு வழிகாட்டி, விஜயகாந்த் தான் இந்த கட்சியினுடைய குரு அப்படின்னு நீ சொல்லி போதும், நீ என்னுடைய கணவர் பெயரை பயன்படுத்து அப்படின்றாங்க அந்த அம்மா. ஏதாவது சொல்லுவாரா விஜய்? என்ன சொல்ல மாட்டாரு. ஏன்னா வந்து சினிமாவிலும் சரி அரசியலிலும் சரி அவர் செய்வது முழுக்க முழுக்க மொல்ல மாதிரித்தனம்னுவாங்கள, அந்த மாதிரி வேலையை செய்யறாரு. இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்காக வந்து நீங்க என்னை பொறுத்துக்கங்க. காரணம், சினிமாவில் அவர் தொடர்ச்சியா என்ன பண்ணாரு, யார் தனக்கு வழிகாட்டி குருன்னு சொன்னாரோ அவரை வந்து மிக கடுமையாக எதிர்க்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்கார். அவர் வெளிப்படையாக அதை எதிர்க்கல, ஆனா அவருடைய ரசிகர்கள் அப்படிங்கிறவங்க வந்து மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு இவர் தூண்டுதலா இருக்காரு, பக்கபலமா இருக்காரு, காசு கொடுக்குறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து திரையுலகில் பரவலாக பேசப்படுது. மீடியாவிலையும் வந்து 100% அதை உறுதிப்படுத்தி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது சினிமாவில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சினிமாவில் அவர் Rajinikanth ஐ மட்டும் தனக்கு தன்னுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கல, புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் பயன்படுத்திக்கிட்டாரு, கேப்டன் விஜயகாந்தையும் பயன்படுத்திக்கிட்டார். இப்ப என்னடான்னா அதே போல இங்க அரசியல்ல இப்போ எம்ஜிஆர், அண்ணா, அதே போல விஜயகாந்த் இவர்களை பயன்படுத்திக்கிட்டு இங்க வந்து சினிமாவில் செய்த அதே தில்லுமுள்ளு வேலைகளை வந்து இங்க பண்ணணும், அரசியல்ல பண்ணணும் அப்படின்னு பாக்குறாரு. ஆனா ஆரம்ப கட்டம், அதாவது ரெண்டாவது மாநில மாநாட்டிலேயே வந்து அவர் யார் அப்படிங்கிறது வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்க. அவரே வந்து அவரை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டாரு. இது எந்த அளவுக்கு அவர் கை கொடுக்கும், எம்ஜிஆரும் அண்ணாவும் அல்லது கேப்டனும் வந்து அவருக்கு எந்த அளவுக்கு கை கொடுப்பாங்க அப்படின்னா, இவர்கள் எந்த வகையில வந்து அவருக்கு உதவ போறதில்லை. ஏன்னா இவர்கள் இந்த தலைவர்கள் யார், இந்த தலைவர்கள் மக்கள் மத்தியில இவங்க என்ன மாதிரி இருக்கு, செல்வாக்கு இருக்கு அவங்களுக்குன்றது எல்லாருக்குமே புரியும். மக்கள் வந்து யாருக்காக எந்த கட்சிக்கு வாக்களிக்கிறதுன்றத தெளிவா இருக்காங்க. இவர்களெல்லாம் போட்டுக்கிட்டு விஜய் வந்தா உடனே அவர் கட்சிக்கு வாக்களிச்சிருவாங்க அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த அவருடைய இந்த தேர்தல் வியூகங்கள் அத்தனையும் சேர்த்து அவரை மண்ணுக்கவ தான் வைக்கும். அதுல எந்த சந்தேகமும் வந்து தேவையில்லை. காரணம் வந்து நேர்மையா இருக்கிற ஒருத்தன் வந்து இந்த மாதிரி வேலையை செய்ய மாட்டான், அது மக்களுக்கு வந்து புரியும். ஸோ நேர்மையற்ற ஒரு அயோக்கியன் மட்டும்தான் வந்து இந்த மாதிரியான ஒரு தகிடு தத்தங்களை வந்து அரசியல்ல எடுத்து எடுப்புலேயே வந்து செய்ய முடியும். அதை விஜய் வந்து இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கிறது தான் வந்து இந்த தேர்தலோட ஒரு விசித்திரமான காட்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பல விசித்திரமான காட்சிகளை பார்க்க போறோம். அதுல முதல் இந்த பஃபூன் வந்து ஒரு கோமாளித்தனம் பண்ணிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கோமாளித்தனமான அந்த காட்சிகளை வந்து இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் நாளாக ஆக தேர்தல் நெருங்க நெருங்க என்ன மாதிரியான காட்சிகள்லாம் பார்க்க போறோம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்றோம்.